அதாவது மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கணும் மேம் நம்ம. ஏன்னா கலைத்துறையில வந்துட்டோன்னும் போது எல்லாத்தையும் பார்க்கணும் இல்லையா?
செந்தூர பூவே செந்தூர பூவே சில்லென்ற காற்றே சில்லென்ற காற்றே.
நான் ஒரு 9:30 மணிக்கு எல்லாரும் தூங்கிட்ட அப்புறம் வெளியே வந்துட்டு ஒரு 10 மணிக்கு வந்து நம்ம வீடியோஸ் போட ஆரம்பிப்போம் மேம். அப்பயும் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். யாருன்னா ஊர்ல இருக்கக்கூடிய நாய்ங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா ஷோக்காக்கிரியா. அந்த கடைக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் வந்து கையில பிளேட் எடுத்துட்டு வந்தான் மேம்.
எதுக்கு சார்?
கேட்கிறேன் மேம். பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னைத்தானே கானா குயில் சிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிற ஒரு பிரபலமான சிங்கர் தான் நம்ம கூட இருக்காரு, senji muthu. அவரை welcome பண்ணிடலாம். Welcome sir.
6.5 கோடி பேர்களில் ஒருவன்
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
அடியேன் தமிழன், நான் உங்கள் நண்பன். ஆனால் நீங்கள் ஆள் இல்லா நான் தான், நீங்கள் இல்லாமல் நான் இங்கு இல்லை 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 இல்லை. வணக்கம்.
எவன்டாம சுத்த ஞானம் கெட்ட பையன்.
வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்லணும் சார், பயம்படுத்துற மாதிரி பாட்டெல்லாம் பாடி தொடங்குறீங்க.
ஆக்சுவலா நான் வந்து ஒரு கானக்குயில் மேம். எங்க போனாலும் கூவிட்டு தான் வணக்கம் சொல்றது.
ஓகே.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
ஓ, இப்போ நீங்கள் கூவுனீங்க.
எஸ், ஆனா கானம் கூவுறதுன்றது வேற மேம், கானத்தோட கூவுறதுன்றது வேற. நம்ம கூவுனது கானம், கானக்குயில்.
சங்கீதம் தெரிஞ்சவங்களுக்கு சத்தம் கூட பாட்டு, தெரியாதவங்களுக்கு பாட்டு கூட சத்தம்.
ஓகே, இப்படி பாடிட்டு இருக்கும்போது யாராச்சும் உங்களெல்லாம் அடிக்கெல்லாம் வந்திருக்காங்களா சார்?
அது நம்ம பாட ஆரம்பிச்சாலே ஆள் ஓடுவாங்க மேம், அப்புறம் அடிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கல்ல.
அப்போ நீங்கள் காமெடி பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுதான் பண்ணுறீங்க.
அதாவது இசைன்றது வந்து பாத்தீங்கன்னா எனக்குள்ளேயே வந்து பிறக்கும் போதே ஊறி போச்சு. ஸோ அது ஊறி போனதை எதுவும் பண்ண முடியாது. அந்த ஊறி போனது சில நேரத்துல வெளியே பீறிக்கிட்டு வரும்பொழுது பாத்தீங்கன்னா சில தக்காளி வரும், முட்டை வரும். ஸோ அதெல்லாம் வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஆம்லேட் போடுறதுக்கும் பஜ்ஜி போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன் மேம்.
ம்.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அப்போது இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை வந்து ஒரு காமெடியாக நீங்களும் உங்களே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறீங்களா, இல்லை நிஜமாலுமே உங்களுக்கு சிங்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
நிஜமாலுமே இன்ட்ரெஸ்ட் ஒரு கட்டத்துல இருந்தது மேம். நம்ம உண்மையா பாடினா அதை ரசிக்கிறவங்களை விட இது மாதிரி பாடினா ரசிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால நான் இதை ஃபாலோ பண்ணேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா சார்?
இல்லை மேம்,
எப்படி ஆகும் சார்?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
இப்போ கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு வர்றாங்கன்னா எந்த மாதிரி பொண்ணு வேணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
பேசிக்காவே நான் வந்து ஒரு கலைஞன் மேம். ஸோ எனக்குள்ள வந்து ஒரு இசை குயில் புரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த இசையை ரசிக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்துட்டு என்னடா பாட்டு பாடுற அப்படின்னு கேட்காம, நீங்க பாடுங்க, நைட்டு ஃபுல்லா பகல் ஃபுல்லா நீங்க பாட நான் கேட்க, நீங்க பாட நான் ஆட அப்படின்னு சொல்லிட்டு ரசிக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருந்தா நல்லா இருக்கும்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
நீங்க ஒரு பொண்ணா இருந்து உங்களை மாதிரி ஒரு ஆண் பாடி இதை ஃபுல்லா கேட்கணும் அப்படின்னா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
அப்போ வந்து நான் ஒரு பெண்ணாவே மாறிடணும் மேம். அப்பதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பேசிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி சிங்கர் மேம். ஸோ எந்த பாட்டு பாடினாலும் அந்த பாட்டினுடைய வரக்கூடிய கதாபாத்திரமாகவே என்னை வந்து நான் நினைச்சுப்பேன் மேம். இப்போ நீங்க என்ன லேடிஸா உணர சொல்லிட்டீங்க இல்லையா, ஒரு ப்ராப்பர்ட்டியோட நான் லேடிஸா உணரட்டா?
இல்ல சார், அதை பார்க்குற சக்தி எனக்கு இல்லை சார்.
வேண்டாடா சாமி, தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன்.
அதாவது மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கணும் மேம் நம்ம. ஏன்னா கலைத்துறையில வந்துட்டோன்னும் போது எல்லாத்தையும் பார்க்கணும் இல்லையா?
ஏய், இது அடுக்குமாடா? எந்த ஊர்லடா அடுக்கும்?
இந்த ப்ராப்பர்ட்டி கையில வச்சுட்டே சுத்துவீங்களா யார் interview கூப்பிட்டாலும்?
Yes ma'am. ஏன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி சிங்கர் மேம் நம்ம. ஸோ எந்த பாட்டு பாடினாலும் அந்த
நீங்க கானா சிங்கர் இல்லையா சார்?
கானக்குயில், ப்ராப்பர்ட்டி சிங்கர் எல்லாமே மேம்.
செந்தூர பூவே செந்தூர பூவே, சில்லென்ற காற்றே சில்லென்ற காற்றே.
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
உன் மன்னன் எங்கே, உன் மன்னன் எங்கே, கண்டுபிடிச்சு சொல்லுவாயோ, கண்டுபிடிச்சு சொல்லுவாயோ.
கரும இதுங்க தொல்லைய தாங்க முடியல.
இப்போ வந்து நான் ஒரு பெண்ணா என்னை உணர்ந்துட்டேன் மேம். ஸோ இப்போ இந்த பாட்டை கேட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய ஆண் மகர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என் மேல ஒரு ஈர்ப்பு வந்துடும். இந்த ஈர்ப்பெல்லாம் நீங்க எங்க பார்க்கலாம்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல போய் பார்க்கலாம்.
கழுவி கழுவி ஊத்திருக்காங்களே சார்.
ஐயோ, அந்த கழுவி ஊத்துறதெல்லாம் நீங்க கழுவிட்டு கொஞ்சம் கிளியரா இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அதுல வந்து நிறைய பேர் வந்து ஐயோ உன்னை பார்த்த உடனே எனக்கு எனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு தேவதையை நான் பார்த்த மாதிரி இருக்கு, விட்டாக என்னை கட்டி தூக்கின்னு போயிட்டு தாலி கட்டுருவான் போல இருக்கு.
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு வெறித்தனமான கமெண்ட்ஸ் எல்லாம் கூட அதுல வருது மேம்.
அப்போ நீங்க அதுல இருக்கிற யாராச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கலாம்ல?
அது ரைட்டு தான். அதுல வரத்தெல்லாம் ஆண்கள் வந்து பெண்களை தேடியில வரா, நான் ஆணாச்சே.
அப்புறம் ஏன் சார் பெண்கள் வேஷம் போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது இது வந்து இப்போ சினிமாவில வந்து ஆண் வேஷம் பெண் வேஷம் போட்டு நடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அது போலதான் இருந்ததுக்கோசரம் அவருக்கு நான் பெண் வேஷம் போட்டிருப்பேன், நான் பெண்ணாகவே நான் பெண்ணா மாறிட்டேன்றது இல்லை. ஸோ பெண்ணா உணர்ந்து அந்த பாட்டை வந்து அவ்வளவு ஈடுபாட்டோட நான் பாடுறேன்றது தான் அர்த்தம்.
நீங்க வந்து தன்னை ஒரு இசை ஞானி அப்படின்ற ஒரு விஷயம் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல உள்ள இருந்து, அந்த இசை ஞானியா உணர்ந்த தருணம் எது?
அது நான் வந்து பிறவிலேயே எனக்குள்ளேயே அது இருந்திருக்கு மேம். பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா என் நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலயுமே வந்து அந்த இசை ஊறி இருக்கு.
என்ன கன்றாவிடா
அதாவது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தோம், இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆரம்பித்தோம். அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மாணவர் பேசிக்காக வந்து நான் வந்து ஒரு ஊரில் டியூஷன் எடுக்கிறேன் மேம். ஸோ அந்த டியூஷன் பசங்களை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார்த்தை ஒரு லட்சம் அப்படின்னு ப்ரோக்ராம் இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ அது போல் வந்து தமிழோடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி சண்டே சண்டே வீக்லி அதை வந்து ரெடி பண்ணிட்டு அதை அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ 20 வியூ போவோம், 22 வியூ போவோம், அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா 30 32 வியூஸ் தான் போகும்.
உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.
ஸோ இதை பார்க்க பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சலிப்பாயிடுச்சு. சார் என்ன சார் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போடுறோம், வியூஸே போக மாட்டேது, எதுக்கு சார் இதை பண்ணிக்கிட்டு அப்படின்னு நானுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை ட்ராப் பண்ணிட்டு அந்த வீடியோஸ்லாம் வந்து டிலீட் பண்ணிட்டோம். சரி சும்மா ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கே, அதில் என்ன பண்ணலாம் அப்படின்போது ஸோ யாருமே நமக்கு துணையா இல்லை. ஸோ நம்ம மட்டும் சோலோவாக வீடியோஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் சரின்ட்டு ஒரு கட்டத்தில் ஏதாச்சும் வீடியோஸை காப்பி பேஸ்ட் பண்ணி போடலாமா அப்படின்னு யோசிச்சேன். சரி அதுவும் வேண்டாம். ஸோ அதுக்குள்ளே சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரி நம்ம சும்மானா பாடி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டா சாங் அதை தான் வந்து முத முதல்ல நான் போட்டேன் மேம்.
என்ன சாங் சார்?
பேட்டை அதை சாங் பாடி போட்டேன் மேம். ஸோ அதை பாடி போட்ட அப்புறம் அதுக்கு ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வியூஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் 1000 வியூஸ் போகக்கூடியதை நான் பார்த்தேன்.
பெரிய விஷயம் ஐயா.
ஸோ அதுக்கப்புறம் இதையே கொஞ்சம் மாடுலேஷனாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பாட்டுகளை எடுத்து நியூ வெர்ஷன் முத்து வெர்ஷன் அப்படின்னக்கூடிய பேரில் வந்து நம்ம பாடல்களை போட்டோம். இப்போ நீங்கள் கேட்டது கூட ஒரு முத்து வெர்ஷனுடைய சாங் தான்.
What a vision, என்ன ஒரு தாட்! அசந்து போயிட்டாங்க என் டீம்.
ஸோ அது போல் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாடல்களை வேற மெட்டுக்களை மாற்றி நியூ வெர்ஷன் அப்படின்னு கொடுக்கும்பொழுது ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாடல்கள் ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துச்சு, இசையை ரசிக்கிறவங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுத்துச்சு. ஸோ என்ன ரசிக்கிறவங்களுக்கு அது வந்து கொஞ்சம் இன்பமாக இருந்தது. ஸோ அதனால வந்து இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு
நீங்க பாடுறதெல்லாம் ரசிக்கிறாங்கன்னு, மக்கள் ரசிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா மேம். ஒரு 1000 பேர் வந்து ரசிக்கலனா கூட 10 பேர் ரசிக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வேற பட்டம் கொடுத்துருக்காங்க.
இப்படி தயா எல்லாத்தையும் உருவாக்கி விட்டுறாங்க, எங்க போய் முடிய போதோ.
ஸோ நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கவலையில இருந்தோம்னா உங்களுடைய பாட்டை கேட்டால் அந்த கவலை மறந்துதுனே, அந்த கவலையை விட உன்னை கொல்லணுன்ற கவலை அதிகமாயிடுது ஸோ அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிருக்காங்க. ஸோ அது ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கவலை மறந்துடுதுன்றது எனக்கு ஒரு ஆனந்தம்.
ஸோ எல்லாமே பாசிட்டிவ் வேலை எடுத்துப்பீங்க.
கண்டிப்பா மேம். ஏன்னா நம்முடைய விமர்சனங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன் பண்ணுவாங்க. வீடியோஸ் போடும்போது கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிட்டு போடுங்களா சார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது தேவையில்லை. ஏன்னா எனக்கு வந்து எப்படி சோசியல் மீடியாவில் நான் என்னுடைய எண்ணங்களை நான் வெளிப்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கோ அதே போல மற்றவங்களும் அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம வந்து சான்சஸ் கொடுக்கணும். ஸோ அதால வந்து கமெண்ட்ஸ்ல அவங்க சொல்லணும், அப்பதான் அவங்களுடைய கருத்துக்கள் தெரியுன்றதுக்காக தான் இன்றைய வரைக்கும் பல பேர் சொல்லியும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனை நான் ஆஃப் பண்ணல.
நீ எல்லாம் நல்லா வருவடா.
உங்களுக்கு ரொம்ப வல்கரா வந்த ஒரு கமெண்ட்னா என்ன சார்?
இல்லை, அதாவது என்னுடைய கமெண்ட் செக்ஷனை படிக்க போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மைண்டை மாற்றிக்கோங்க.
இருப்பாங்க.
ஒன்று, அந்த கமெண்ட்ஸை பார்த்து படிக்கும்போது எந்த வகையிலையும் நம்ம வந்து இமோஷன் ஆயிடக்கூடாது அப்படின்னக்கூடிய ஒரு எண்ணத்தை தாட்டை எனக்குள்ள நான் வந்து வச்சுக்கணும். ஸோ அது எப்படின்னு தெரியல. ஸோ இயற்கையாகவே அது எனக்குள்ள இருக்கு.
எனக்குள்ள ஏகப்பட்ட பவர்ஸ வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
ஸோ ஆரம்பத்தில் பார்க்கும்போது என் கூட பழகின நண்பர்கள், பள்ளியில என் கூட வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருமே வந்து என்னப்பா இப்படிலாம் கேட்குறானுங்க, நீ ஒரு பொசிஷன்ல இருக்க, இது மாதிரிலாம் கமெண்ட்ஸ் வருது, ஏன்ப்பா அதெல்லாம் செய்யற, விட்டுருப்பா அப்படின்னாங்க. ஸோ அப்போ அவங்களுடைய பதில் என்னவாச்சுன்னா, இதை ஏன் செய்யற, விட்டுரு, நீ பண்றதால தானே அவன் அப்படி கமெண்ட்ஸ் பண்றான் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ எனக்குள்ள என்னன்னா, நம்ம மாட்டுன்னு ஒரு வீடியோஸ் போடுறோம், அவங்க ஏன் அதை கமெண்ட் பண்றாங்க?
நீங்க சோஷியல் மீடியால என்ட்ராகும்போது ஸோ அதை பார்க்குற மக்கள் கேட்க தானே செய்வாங்க.
அதுதான் அதான் அவங்க வந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கான உரிமை இருக்கு. பட் அதை கேட்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒரு சோசியல் மீடியா ஒருத்தர் வந்து ஒரு வீடியோஸ் போட்டு ஒரு கமெண்ட் ஒருத்தர் போடுறாரு வந்து, ஏண்டா உனக்கு கொஞ்சமாச்சும் வெக்கம் இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, இந்த வீடியோஸ் எல்லாம் போடுறியே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச முடியாத வார்த்தைகள்லாம் சொல்லி ஒரு பக்கம் அளவுல டைப் பண்ணிட்டு கடைசியா அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு. அவரு வேலையெல்லாம் விட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை டைப் பண்றது எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஆயிருக்கும். அப்போ 15 மினிட்ஸ் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இதை டைப் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர் என்ன வேற வேலை இல்லையான்னு கேட்கிறாரு. ஸோ அதுக்கு நான் சிம்பிளா ஒரு பதில் சொன்னேன், அண்ணே நீ எவ்வளோ எந்தெந்த வேலையெல்லாம் விட்டு இதை டைப் பண்ணனே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு மேம். மறுபடியும் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ணிட்டு கால் பண்ணிட்டாரு மேம். என்ன நான் டைப் பண்ணாக்க நீ என்ன நிக்கலா பேசுறேன், அண்ணே நீ உனக்கு வேற வேலை இல்லை, நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கேன், எனக்கு வேற வேலை இருக்குன்னு வைனேன்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் விடாம கால் பண்ணிட்டே இருந்தாரு, நான் பிளாக் பண்ணிட்டேன்.
சோஷியல் மீடியா ஃபுல்லாவே நெகட்டிவ்னு சொல்றீங்க, அதையும் தாண்டி ஏதோ ஒரு விஷயத்த ப்ரூஃப் பண்றதுக்காக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ அதெல்லாம் விட்டுருங்க. உங்க பேரண்ட்ஸ் உங்க வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்களா சார்?
கண்டிப்பா மேம். அதாவது ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு மறைச்சு மறைச்சு தான் நான் போட ஆரம்பிச்சேன். ஏன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ வந்து இன்ஸ்டாகிராம், யூடியூப் அதெல்லாம் வந்து யூடியூப்ல வீடியோஸ் பார்ப்பாங்க, பட் இன்ஸ்டாகிராம் யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும். நான் ஒரு 9:30 மணிக்கு எல்லாரும் தூங்கிட்ட அப்புறம் வெளியே வந்துட்டு ஒரு 10 மணிக்கு வந்து நம்ம வீடியோஸ் போட ஆரம்பிப்போம் மேம். அப்பயும் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். யாருன்னா ஊர்ல இருக்கக்கூடிய நாய்ங்க. நான் பாடும்போது அவங்க Yes ma'am,
நாய்ங்க கத்தும்.
கேட்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு சார்.
மனுஷங்களே கல்லால் அடிக்கும் போது என்ன சார் நாய் என்ன சார் பண்ணும்?
அவங்க தூங்கும்போது நான் அந்த வாய்ஸ் என் வாய்ஸோட மேட்ச் ஆயிருந்தாலும் அதை நான் பெருசா எடிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
டே மொக்க அமனா எப்படி சொல்லு?
சிங்கம்ல.
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் நம்ம வீடியோஸ் போடுவோம். ஸோ வாரத்தில் சண்டே அன்னைக்கு இல்லைன்னா டெய்லியும் 10 மணிக்கு மேலே உட்காந்து ஒரு 7 வீடியோஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். டெய்லி ஒன்ஸ் இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணுறது என்னுடைய வழக்கமாக இருக்கு.
உங்க சக ஆசிரியர்கள்லாம் வந்து உங்களை திட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க சொல்ற விஷயங்களை எடுத்துட்டு நீங்க வேற மாதிரி இப்போ டீச் பண்ற மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம். ஸோ பாசிட்டிவான விஷயங்களெல்லாம் நீங்க சோஷியல் மீடியால போடலாம்ல சார்?
எஸ் மேம். நிறைய அதாவது இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் என்னன்னா, அது போல நான் வீடியோஸ் போட்டு அதெல்லாம் வியூஸ் போகலை அப்படின்னக்கூடிய தாக்கம் எனக்குள்ள ஏற்பட்டதுனால தான் நான் இப்படி பண்றேன்.
அப்போ நீங்க வியூஸ்க்காக பண்றீங்க, ஃபேம்காக பண்றீங்க.
அப்சல்யூட்லி மேம். ஆமா.
டேய், எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறா.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வெறி வரதா? போடா.
ஆனா அந்த ஃபேம் வச்சு நீங்க என்ன சார் பண்ண போறீங்க? இப்போ வந்து திரைத்துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இந்த டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க. நீங்க பாடுற சாங்னால உங்க ஃபியூச்சர்ல வந்து நீங்க ஒரு சிங்கரா கூட உங்களை வந்து கன்சிடர் பண்ண முடியாது. அது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்க பாடும்போதே அதை ஃபீல் பண்ணி தான் பாடுறீங்க.
நம்முடைய எல்லை வந்து சிங்கர் அப்படின்றது இல்லை மேம், டூப் சிங்கர் தான் மேம்.
டூப் சிங்கருக்கு கூட ஒரு குவாலிட்டி வேணும்ல சார், அது இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை மேம், அதாவது டூப் சிங்கர், அதாவது சிங்கருக்குன்னு குவாலிட்டி வேணும் மேம், டூப் சிங்கருக்குன்றதுக்கு குவாலிட்டி இல்லை மேம்.
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
ஒரு ஹீரோன்னா ஹீரோயிசம் பண்ணா ஹீரோ அப்படின்றது வந்துடும். ஸோ நகைச்சுவை அப்படின்றது என்ன பண்ணாலும் அது நகைச்சுவை ஆயிடும்.
அப்போ வந்து நீங்க காமெடி ரோலுக்காக ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சினிமால.
கண்டிப்பா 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 மேம்.
முட்டா பயல்களா, அட ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க? அட்டுலியும் என்னடா இது, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
நீங்க இந்த சொசைட்டில போகும்போது அவங்க எப்படி சார் பாக்குறாங்க? நார்மலா இருக்கிற மக்கள் எப்படி பாக்குறாங்க?
கலைஞர் டிவி வா தமிழா வாக்கு கூப்பிட்டுருந்தாங்க மேம். அப்போ வந்து தாம்பரம் வந்திருந்தேன். ஸோ தாம்பரம் வந்திருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பஸ் ஏற போகிற இடம். ஸோ என்னை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எட்ட இருந்து பார்த்துட்டு அண்ணா அண்ணா ஃபோட்டோ எடுங்கண்ணா ஃபோட்டோ எடுங்கண்ணான்னு சொல்லிட்டு வந்தாங்க.
அண்ணானா சார் கூப்பிடுவாங்க.
இந்த கேள்வி இப்ப முக்கியம் இல்ல.
அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டாங்க. ஸோ கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வந்தாங்க மேம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக் போலீஸ் நின்று இருந்தார். அவர் வந்து பார்த்துட்டு என்னப்பா யாருப்பா நீ அப்படின்னு. இல்லை சார் நான் இது போல் இன்ஸ்டாகிராம்லாம் வீடியோஸ் போடுவேன் சார் அப்படின்னா. அப்புறம் ஏன்ப்பா தனியாக வர ஆள் யாரா கூப்பிட்டு வர வேண்டியதானேன்ட்டு அவர் வந்து சரி நில்லுன்னு சொல்லிட்டு அவர் வந்து லைன் பண்ணி எல்லாரையும் ஃபோட்டோ எடுக்க வச்சுருந்தார் மேம். ஸோ அது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு வந்து இருந்தது மேம்.
அறுத்து போடுவோம் மரியாதையோட பேரு. ஆமா.
ம்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ யாருன்னே எனக்கு தெரியாது. ஒரு போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு 4-5 பேர் வரிசையா நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்க வைக்கிறாரு அப்படிங்கும்போது அது ஒரு கிரேஸாக இருந்துச்சு. ஸோ அது ஒரு விருப்பமாக இருந்தது எனக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதனால தான் அது வந்து சாத்தியமாக இருக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம ஸ்டெப்ல இருந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கும் அப்படின்னு எனக்குள்ள ஒரு பேர் பேரின்பம்.
ஓ, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உங்க கூட போட்டோ எடுக்கிறனால நம்ம ஒரு பெரிய செலிபிரிட்டி அப்படின்றது மனசுல.
யாருன்னு தெரிய யார் நம்மளும் ஒரு செலிபிரிட்டி ஆகிட்டு ஒரு கிரேஸ்.
எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அவருடைய வளர்ச்சியை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சக்கரவர்த்தியா வாழலாம்.
ஆனால் இதே மாதிரி இன்னொரு கடைக்கு போனோம் மேம். அந்த கடைக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் வந்து கையில பிளேடு எடுத்துட்டு வந்துட்டான் மேம்.
எதுக்கு சார்?
கேட்கிறதுக்கு மேம், எனக்கு மார்க் போடுறதுக்கு மேம்.
எதுக்கு?
ஏ இன்னொரு வாட்டி பாடுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்துட்டார்.
ஐயோ,
அப்புறம் எட்ட இருந்தவங்களாம் பிடிச்சி இது பண்ணிட்டு ஏன்பா என்னப்பா இது மாதிரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் கலவரம் மாதிரி ஆயிடுச்சு மேம்.
அப்போ வந்து பல போர்க்களத்துக்கு மத்தியில தான் நீங்க பாடுறதை இன்னும் விடாம தொடர்ந்துட்டு இருக்கீங்க அப்படி சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா விடாம இருக்கு மேடம். ஸோ அது கொஞ்சம் வருத்தப்பட்ட ஒரு தருணம் தான்.
பாத்ரூம்ல எல்லாம் பாடியிருக்கீங்களா சார்?
சிங்கிங் ஆரம்பிச்சது அங்கதான் மேம்.
என்ன பாட்டு சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பாட ஆரம்பிச்சீங்க?
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா ஷோக்காக்கிரியா.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா ஷோக்காக்கிரியா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கிட்டா ஷொக்கா இருப்பாங்கோ கருட சொன்னுச்சு, அதில் விஷயம் இருந்துச்சு.
இதுதான் பாத்ரூம்ல உட்காந்து பாடுவீங்களா சார் நீங்க?
இதெல்லாம் வந்து சிந்திச்சதால தான் மேம் முத்து வெர்ஷன், நியூ வெர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சாங்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆச்சு.
நீங்க பாடின சாங்ல எந்த சாங் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வியூஸ் போய் உங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணி பாட வச்சது?
ஒரு ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிட்டேன் மேம்.
பண்ணுங்க சார். வேண்டானா விடவா போறீங்க? எப்படி சார் விக் கடையே வச்சிருக்கீங்களா?
அந்தந்த சாங் பாடும்போது அது
ஓ, அது போட்டாதான் வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல் வைப்ரேஷன் வரும்.
அந்த எஸ். பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே, பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
சார் போதும் சார், சத்தியமா பயமா இருக்கு சார்.
அவரை கண்ட்ரோல் பண்ணுங்க ப்ளீஸ்.
அது ஏன் சார் கண்ணை அப்படி வச்சுட்டு பாடுறீங்க?
அந்த நான் தான் சொன்னேன்ல மேம், எந்த பாட்டு பாடினாலும் அந்த மூடோட நான் போயிடுவேன்னு சொல்லிட்டு.
குழந்தைங்க முன்னாடி பாடிடாதீங்க, பயந்து ஓடிடுவாங்க.
இதெல்லாம் கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மேம். நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டுறது, தூங்க வைக்கிறது எல்லாமே வந்து நம்ம பாட்டு தான் மேம்.
பூச்சாண்டி வராங்க பாருன்ற மாதிரி உங்க பாட்டை காமிச்சு காட்டி ஊட்டுவாங்க.
அப்படியே சொல்லிக்கலாம் மேம். அதுக்குனாச்சும் நம்ம பயன்படுறோன்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு மேம்.
வக்கா மக்க.
ஒருத்தர் கமெண்டே சொல்லியிருந்தாரு, ஆனா எங்க பாப்பா வந்து அழுது பிறந்த குழந்தையா மேம், அழுதுட்டு நிறுத்திச்சான், அழைய நிறுத்தலைன்ட்டு நம்ம பாட்டை போட்ட உடனே அழைய நிறுத்திச்சு அப்படின்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.